Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு day in my life vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. மார்னிங்லேருந்தே நான் வந்து vlog shoot பண்ணிட்டு இருந்தேன். இந்த கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடியெலாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்பப்போ வந்து நல்லா ட்ரிம் பண்ணி விட்டங்காட்டி பூவும் வந்து நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பூவும் வந்து கட் பண்ணி சாமி ஃபோட்டோக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். ஆதவுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் தான் வந்து கொடுத்து விட்டேன். டெய்லியும் ஒவ்வொன்று கொடுத்து விடுவேன். சில நாள் வந்து ஃப்ரூட்ஸு, ஒரு சில நாள் வந்து நட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து விடுவேன். வெள்ளரிக்காய் வந்து ஆதவுக்கு பிடிக்கும். வெள்ளரிக்காய், கொய்யாக்காய், ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு இதே வந்து மாற்றி மாற்றி கொடுப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து வெள்ளரிக்காய் கட் பண்ணி பாக்ஸில் வந்து போட்டாச்சு. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்து விடுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இவங்க ஸ்கூலில் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஜங்க் ஃபுட்ஸு, பிஸ்கெட்ஸு இதெல்லாம் வந்து கொடுத்து விடக்கூடாது. ஒன்லி ஹெல்த்தி ஃபுட்ஸ் மட்டும்தான் அலோடு. அந்த மாதிரி வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையும் ஷேர் பண்ணுங்கள். ஆதோக்கு இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் நடக்கலை சட்னி தான் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ சாப்பிட்டா ஆதோ வந்து ஸ்கூலுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. வியானா வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, விட்டுட்டு வந்தேன். அத்தையும் மாமா வந்து ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால் நான் தான் வந்து இன்றைக்கி வேன் ஏற்றி விட வந்து போனேன். இல்லாட்டி அவங்களே வந்து ஏற்றி விட்டுருவாங்க. ஒர்க் அவுட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து ஆல்ரெடி உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா விமேக்ஸில் தான் வந்து ஜாயின் பண்ணி நான் ஒர்க் அவுட்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ப்ரெக்னென்சி டைமில் வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்திருந்தேன். அப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணேன். கண்டினியூஸாக பண்ண முடியல. பட் இப்போ மறுபடியும் வந்து கண்டினியூஸாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விமேக்ஸ் மூலமாக தான் வந்து பர்சனல் ட்ரைனர் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ டெய்லி மார்னிங் வந்து எயிட் டு எயிட் ஃபார்ட்டி இல்லை நைன் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமுக்கு வந்து இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொரு மாதிரியான ஒர்க் அவுட் கொடுப்பாங்க. ஸோ ஒர்க் அவுட் பண்ணி நம்ம வந்து டயட்டும் இருந்தால் தான் வந்து வெயிட் லாஸ் ஆகும். இப்போதைக்கு வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணிகிட்ருக்கேன். போர்ஷன் கண்ட்ரோல் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஸ்ட்ரிக்ட் டயட் அப்படின்னு எதுவும் வந்து இன்னும் ஃபாலோ பண்ணல. இந்த லைட் வந்து நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கி ஸ்டிக் பண்ணியிருந்தேன். இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஒட்டினேன். இது வந்து எல்இடி ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி உங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ மீட்டர் ஸ்ட்ரிப்பு. நம்ம கிச்சனில் எங்கே வேணாலும் வந்து நம்ம ஒட்டிக்கலாம். ஸோ ஃபோட்டோஸ், வீடியோஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதாவது டெக்கரேஷன்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிறப்ப நம்ம வந்து ப்ளக் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணி கூட வச்சுக்கலாம். பட் ஒட்டுறதுக்கு மட்டும் நல்ல ஒரு ஹெவி திக்கான டபுள் சைட் டேப்பில் மட்டும்தான் வந்து இது வந்து ஸ்டிக் பண்ண முடியும். இது வந்து அமேசானில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி சம்திங் இருந்துச்சு. இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இதை வாங்கி கிச்சனில் வந்து இந்த மாதிரி செட் பண்ணலாம் அப்படின்னு செட் பண்ணியிருந்தேன். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதோட லிங்க் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பட் இங்கேருந்து இது வரைக்கும் கண்டினியூ ஆயிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. கிச்சனுக்குள்ளே வரும்போதே வந்து நல்ல ஒரு காசியான ஒரு ஃபீல் இருந்தது.
இந்த ரெசிபி வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபி. ஒரு சூப்பரான வெங்காய கார சட்னி. இது வந்து பச்சையாக எல்லாமே வச்சு அரைக்கிறது. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். எனக்கு என் ஹஸ்பண்ட்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி மார்னிங் வந்து இதே வந்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு பவுல் நிறையா சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் வந்து ஒரு பூண்டு வந்து ஒரு ஏழு எட்டு பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, நாலு காஞ்ச மிளகா, ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் துருவன தேங்காய் வந்து ஒரு கையளவுக்கு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாமே வந்து பச்சையாக வச்சு அரைச்சி தாளித்து கொட்டினோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ மிக்சியில் போடுறத விட நீங்கள் ஆட்டாங்கல்ல அம்மிக்கல்ல அரைச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னிக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் வந்து கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வந்து கறி லீஃப் இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து அந்த பச்சை சட்னியில் வந்து நம்ம கொட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த மாதிரி மழை காலத்துக்கு நல்லா இந்த மாதிரி சில்லான கிளைமேட்டுக்கு வந்து நல்லா காரசாரமாக சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு நெய் ரோஸ்ட் ஊற்றி இதோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இதான் பண்ணியிருந்தேன். ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பசிக்கும். ஸோ எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வேலையை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் எந்த வேலையாக இருந்தாலும் செய்வேன். ஸோ ஹஸ்பண்ட்க்கு வந்து தோசை சுட்டு கொடுத்தாச்சு. அடுத்து எனக்கும் வந்து ஒரு ரெண்டு தோசை சுட்டுட்டு சட்னியோடு வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடித்த கையோடு அப்படியே வந்து லஞ்ச் ஒர்க்கையும் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். வியானா வந்து இன்றைக்கி லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்கள வந்து எழுப்பி குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஊட்டி விட்டாச்சு. யூஸ்வலாக காலைல எந்திரிச்சோடனே பால் வந்து கலக்கி கொடுத்துருவேன், ஏபிசி மால்ட் அந்த மாதிரி ஏதாவது போட்டு. பட் இன்றைக்கி லேட்டாக எழுந்திரிச்சாங்கனால டேரெக்டாக பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மில்க் குடித்தேன். ஏன்னா நம்ம மில்க்கை கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் பக்கம் ஃபுட்டே எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் ஒரு டூ டேஸாக இந்த மாதிரி தான் மாற்றி கொடுத்துட்ருந்தேன். ஹவுஸ் ஹெல்ப் வந்து பாத்திரம் கழுவி வீடெல்லாம் கூட்டி தொடச்சி கொடுத்துருவாங்க. ஸோ எல்லா பாத்திரம் வந்து காஞ்சிருச்சுன்னு சொல்லி எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நான் எடுக்கிறத பார்த்து வியானா வந்து ட்ரா திறந்து எல்லாம் எடுத்து விளாண்டுட்டு இருந்தாங்க. டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு நாலஞ்சு குண்டா எடுத்து அதை அடுக்கி வச்சு விளாண்டுட்டு திருப்பி அதுக்குள்ளேயே போட்டுட்டு போயிடுவாங்க. எனக்கு எப்போவுமே வந்து ஒர்க் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்லாம் வந்து கிளியராக இருக்கணும், எல்லா திங்ஸும் எல்லா இடத்துக்கும் போயிடணும். அதுக்கப்புறம் தான் ரிலாக்ஸாக வந்து லஞ்செல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக் கிரேவியும் குக்கும்பர் சாலடும் வந்து பண்ண போகிறேன், சப்பாத்தி. ஸோ நாங்கள் ரெண்டு பேர் தான் அப்படிங்கிறதுனால சிம்பிளாக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்ட்டு இதான் பண்ணியிருந்தேன். ஸோ நாட்டுக்கோழி முட்டை வந்து எக் பாய்லரில் வந்து வேக வச்சுக்கிட்டேன். ஸோ வேக வச்சு நம்ம வந்து நல்லா ஒரு சப்ஜி ஸ்டைலில் வந்து எக் மசாலா வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு.
மணி பிளான்ட் வந்து ஏதாவது காஞ்சு போச்சு அப்படின்னா நான் வந்து திருப்பி வந்து வெளியே அவுட்டோரில் வச்சு ரீக்ரோ பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஏற்கனவே வச்ச பிளான்டருக்குள்ளே வந்து போட்டு வச்சுருவேன். ஸோ பிளான்டரில் டைரெக்டாக வைக்காமல் நம்ம பிளாஸ்டிக் பாட்டில் வச்சு வச்சோம் அப்படின்னா பிளான்டரும் வந்து எப்போவுமே உங்களுக்கு வந்து நீட்டாக புதுசு மாதிரி இருக்கும். எக் கறி வந்து பண்ணுறதுக்காக ஒரு நாலஞ்சு பெரிய வெங்காயம் வந்து ரஃப்பாக சாப் பண்ணி ஹாமில்டன் ஃபுட் ப்ராசஸரில் வந்து போட்டுட்டேன். இதில் வந்து ஒரே கிளிக்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக சாப் பண்ணி கொடுத்தோம். நிறையா வெங்காயம் தேவைப்படுது அந்த மாதிரி recipes க்கு மட்டும் வந்து குயிக்காக பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஃபுட் ப்ராசஸர் வந்து யூஸ் பண்ணுவேன். ஒன்று ரெண்டு அப்படிங்கும்போது ஈஸியாக கட்டர்லேயே வந்து கட் பண்ணிடலாம். ஸோ நல்லா ஃபைனாக இந்த அளவுக்கு சாப் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து சீரகமும் சோம்பும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியனை வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி எக் மசாலா வந்து நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஒரு தாபா ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வெரைட்டி ரைஸுக்கு இல்லைனா சப்பாத்திக்கெலாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதிலே வந்து ஒரு ஆறு தக்காளி பழத்தை வந்து ரஃப்பாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதே சாப்பரில் வந்து நம்ம போட்டு நல்லா ஒரு ஜூஸியாக வந்து நல்லா ஃபைன் சாப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா வதங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கிரேவிக்கும் வந்து நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஆனியன் வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். யூஸ்வலாக இந்த டைம் வந்து தூங்கிடுவாங்க. பட் இன்றைக்கி லேட்டாக இருந்துச்சுனால தூங்கவும் இல்லை. பட் கொஞ்சம் கிராங்கியாகவே இருந்தாங்க, தூக்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் இடுப்பில் வச்சுட்டே வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனியன் நல்லா வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா இதையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு வதங்குற அளவுக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்பைஸ் பவுடர்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு வந்து வதங்கிருச்சு. மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூளும் வந்து அதே அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூளும் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எக்கு வந்து வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து பீல் பண்ணிவிட்டு இதை தனியாக ஃப்ரை பண்ணி நம்ம இந்த சப்ஜியில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ வெங்காயம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா குக் ஆயிடுச்சு. அப்பப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கசூரி மேத்தியை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி இதில் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
வியானாக்கும் ஆதோக்கும் வந்து கொஞ்சம் காரம் இல்லாமல் தனியாக வந்து ஒரு சின்ன கடாயில் வந்து போட்டு பண்ணிட்டேன். ஸோ நம்மளோட எக் கறி மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எக் மட்டும் ஆட் பண்ணணும். அது கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து கொஞ்சமாக வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், மஞ்சத்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள், அப்புறம் வந்து நார்மல் ரெட் சில்லி பவுடர் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து எக் இதில் போட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே இந்த எண்ணெயும் இந்த மசாலாவோடு சேர்த்து நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். ஸோ லைட்டாக அந்த மாதிரி ஸ்லிட்ஸ் விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா அந்த மசாலாலாம் வந்து உள்ளே இறங்கும். எக்கை நல்லா ஒரு டூ மினிட்ஸ் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எக் மசாலாவில் வந்து இதை ஆட் பண்ண போகிறோம். ஸோ அப்படியே அந்த ஆயிலோட ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான எக் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி லஞ்ச் பாக்ஸ்லாம் நீங்கள் பேக் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எதுவுமே வந்து நம்ம அரைச்சி ஆட் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல. ஃபைனலாக ஒரு கை அளவுக்கு ஃப்ரெஷ் கொத்தமல்லி இலையை வந்து சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். எக் மசாலா வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம குக்கும்பர் சாலட் ரெடி பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா இந்த குக்கும்பர் சாலட் வந்து தயிரில் போட்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா பீல் பண்ணிவிட்டு க்யூப் க்யூபாக வந்து கட் பண்ணிக்கலாம். பொதுவாக வந்து தயிர் வெங்காயத்துக்கு இல்லைனா வந்து ஆனியன் ஊத்தாப்பம், சாலட் இதுக்கெலாம் வந்து நம்ம பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக கொஞ்சமாக சேர்த்தாலும் சின்ன வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ஜாஸ்தி. நம்ம பச்சையாக வந்து சின்ன வெங்காயம் சாப்பிடும்போது நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. சாலடும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து குக்கும்பரை வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு க்ரீன் சில்லியும் வந்து நல்லா ஃபைனாக வந்து சாப் பண்ணியாச்சு. ஆனியன்ஸையும் வந்து அதே மாதிரி ஃபைனாக வந்து நம்ம சாப் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சாப் பண்ணியாச்சு. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் வந்து ஃபைனாக சாப் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட் அண்ட் பெப்பர் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட குக்கும்பர் சாலட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக பண்ணக்கூடிய ரெசிபி. யூஸ்வலாக நம்ம வந்து பொரியலாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி சாலட்ஸ் கூட செஞ்சு வச்சுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்மளும் வந்து ஃபைபர் கண்டென்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்த மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சைடிஷ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிணைஞ்சிடலாம் அப்படின்ட்டு சப்பாத்தி மாவு தான் வந்து போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ நல்லா சாஃப்டாக வர மாதிரி சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி லஞ்சுக்கெலாம் செய்யும்போது நம்ம நார்மலாக சுடுற மாதிரி சுடாமல் கொஞ்சம் ஃபுல்கா ஸ்டைலில் சுட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டாலுமே வந்து சாஃப்டாக இருக்கும்.
தோசைக்கு தனி கல், சப்பாத்திக்கு தனி கல் தான் எப்பவுமே வச்சுப்பேன். ஏன்னா எப்போவுமே வந்து நம்ம ஹீட்டிங் மெத்தட் வந்து வேறு மாதிரி இருக்கும். சப்பாத்தி எப்போ சுடும் போதும் நல்லாயிருக்கும், தோசையும் ஈஸியாக வந்துடும். மாவு பிசைஞ்சதும் எண்ணெய் நெய் எதுவுமே ஊற்றாமல் ஃபஸ்ட்டு ஒரு சைடு வந்து நல்லா இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் லேசாக நெக்ஸ்ட் சைடு வந்து திருப்பி போடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் காமிச்சு ஃபுல்கா மாதிரி ரெடி பண்ணிவிட்டு லைட்டாக கீ அப்ளை பண்ணி அலுமினியம் ஃபாயிலோ எதுலையாவது போட்டு ஃபோல்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் கழிச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லா சப்பாத்தியுமே வந்து சுட்டு எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம சுடும்போது அதிகமாக ஆயிலோ கீயோ தேவைப்படாது. சைட்ஸ் மட்டும் நல்லா குக் ஆயிருக்கான்னு பார்த்து சைட்ஸ் எல்லாம் வந்து நல்லா திருப்பி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபுல்கா மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கீ அப்ளை பண்ணி ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் தேவையான அளவுக்கு சுட்டு எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ கவுண்டர் டாப் எல்லாமே வந்து கிளியர் பண்ணி விட்டுறலாம். அத்தையும் மாமா ஊருக்கு போயிருக்கனால ஹஸ்பண்ட் வந்து லஞ்சுக்கு வந்து வீட்டுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா ஆள் வந்து மாற்றி விடுறதுக்கு இருக்கிற இருக்காதனால. அதனால் நான் எப்போவுமே வந்து ஷாப்புக்கு வந்து அவங்க இல்லாத போது கொடுத்து விட்டுருவேன். ஸோ அதனால் வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். குக்கும்பர் சாலட் ஒரு இதில் போட்டாச்சு. நெக்ஸ்ட் எக் மசாலா வந்து ஒரு கண்டெய்னரில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு சப்பாத்தி ஒன்று ஒன்றில் வச்சிடலாம். இப்போ இன்ஸ்டாவில் கூட வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரீல்ஸும் கூட வந்து போட்டுட்ருந்தேன். நிறைய பேர் வந்து டிஎம் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஹஸ்பண்டே லஞ்சுக்கு வந்துடுவாங்க, அப்புறம் எதுக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்க கொடுத்து விட்ற ரீசன் வந்து பார்த்திங்கன்னா மாமா ஊருக்கு போயிட்டாங்க. இந்த சைடு கேஸ்ட் அயன்லாம் வந்து அடுக்கி வச்சுருப்பேன். இதில் பணியார கல்லுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருப்பேன். அப்பப்போ ஓப்பன் பண்ணி அந்த ஆயிலை போய் தடவி அதில் விளாட்றது தான் வந்து வியானாக்கு வேலை. நான் ஃபஸ்ட்டு வந்து சும்மா ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னு நினைப்பேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த எண்ணெயில் வந்து தடவி தடவி விளாண்டுட்டு இருந்தாங்க. ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வாங்கி வச்சாலும் சரி, ரியல் பிளான்ட் வாங்கி வச்சாலும் சரி, அப்பப்போ நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் வந்து நீட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து லஞ்செல்லாம் வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வியானாக்கும் வந்து லஞ்சு ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வியானாக்கு வந்து லஞ்ச் ஊட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லஞ்செல்லாம் ஊட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நானும் வந்து சாப்பிட்டேன். இந்த ரெண்டு ரெசிபியுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மார்னிங்லேருந்து என்னோடய டே வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. வியானாவையும் வந்து கொஞ்ச நேரம் தூங்க வைக்கலாம் அப்படின்னு தான் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஆதா வந்து த்ரீ தேர்ட்டிக்கு வருவாங்க. அதுக்குள்ளேயும் வந்து லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த வெசல்ஸ்லாம் எடுத்து அடுக்கிறது அந்த மாதிரி ஒர்க் எல்லாமே வந்து பண்ணி முடிச்சாச்சு. வேறு எந்த மாதிரியான recipes லாம் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு அப்படியே இந்த கிச்சன்லாம் நீட்டாக இருக்கும்போது இந்த லைட்டை போட்டு பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஸ்விங்கில் வச்சு ஆட்டி பார்ப்போம் தூங்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.
Electronic.